ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் உளுந்து முறுக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் 2 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு, நுரை எதுவும் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் உளுந்துக்கு 2 கப் தண்ணி, அந்த கணக்கில் நம்ம 2 கப் உளுந்துக்கு 4 கப் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு இதை வந்து ஒரு 2 விசில் விட்டு அடுப்பை வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம உளுந்து வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா மசிச்சா கையில் நல்லா இந்த மாதிரி மாவாயிடணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம கரண்டிலேயே நல்லா மசியும் போது நல்லா குழஞ்சி மசிய வருது. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம உளுந்து எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் அரிசி மாவு நான் ஒரு 6 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 கப் உளுந்துக்கு 3 கப் அரிசி மாவு, அந்த கணக்கில் நம்ம 2 கப் உளுந்துக்கு 6 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து ஒரு 50 கிராம் பட்டரை ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசி மாவு கூட இந்த பட்டர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லா பக்கமும் கலந்து அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம போட்ட உப்பு, இந்த பட்டர், சீரகம் எல்லாமே எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நீங்கள் உருண்டை பிடிச்சி பார்த்தா இந்த மாதிரி உருட்டுற மாதிரி இருக்கணும் மாவு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம முறுக்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இந்த அரிசி மாவு கூட இந்த உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச எல்லா உளுந்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம முறுக்கு செய்யும் போது முறுக்கே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இப்போ நம்ம கிட்டே இருக்க எல்லா உளுந்து மாவும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக இந்த அளவுக்கு நல்லா மாவு ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நம்ம கையில் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இதை சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம முறுக்கு உலக்கில் சேர்த்துக்கலாம். நான் முறுக்கு உலக்கில் ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கரண்டியில், சளி கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம முறுக்கை இந்த மாதிரி புழிஞ்சு விடுங்க. நம்ம இதில் புழிஞ்சால் முறுக்கு வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்பாக வரும். புழிஞ்சிட்டு கொஞ்சம் சீல் பண்ணி விடுங்க கையில் அமர்த்தி. இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்த்தோன்னே மேலே எலும்பி வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். முறுக்குக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ எல்லா முறுக்கும் இதே மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எதுவும் கரண்டி போட்டு கிளற வேணாம். உடனே இந்த சலசலப்பு, எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. ஃபுல்லாக இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து எடுத்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த ஈடும் இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. Thank you.